மகாளய பட்சம் என்பது முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாகும். இந்த 16 நாட்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மற்றும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என புராணங்களில் சில விதிமுறைகள் சொல்லப்படுகின்றன. இவற்றை செய்யாமல் தவிர்ப்பதால் பித்ருக்களின் கோபம் மற்றும் தீய விளைவுகள் ஏற்படுவதில் இருந்து தவிர்க்க முடியும். மகாளய பட்சத்தில் Tharpanam, சிரார்த்தம், தானங்கள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் மிக முக்கியமான 10 விஷயங்களை கண்டிப்பாக நாம் வீட்டில் தவிர்க்க வேண்டும். பித்ருபட்ச காலத்தில் எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை இப்பதிவில் காணலாம். மகாளய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கும் உரிய மிக முக்கியமான காலமாகும். இது பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள், தானங்கள் ஆகியவற்றை நேரடியாக பெற்று நமக்கு ஆசி வழங்கும் காலமாகும். இதனால் நாமும் நம்முடைய சன்னதிகளும் பித்ருதோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்ட அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். மகாளய பட்சம் அல்லது பித்ரு பட்சத்தின் 16 நாட்களும் மிக குறிப்பிட்ட 10 விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என புராணங்களில் சொல்கின்றன. இவற்றை தவிர்ப்பதால் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள், துரதிர்ஷ்டங்கள் வருவதை தடுக்க முடியும் என நம்பப்படுகிறது. அதோடு அதிகப்படியான முன்னோர்களின் ஆசிகளை பெற முடியும் எனவும் சொல்லப்படுகிறது. மகாளய பட்சத்தில் எந்தெந்த 10 விஷயங்களை தவிர்ப்பதன் மூலம் வீட்டில் தீய பலன்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதுடன் முன்னோர்களின் ஆசி, செல்வ செழிப்பு, அமைதி ஆகியவற்றை பெற முடியும். இந்த 16 நாட்களும் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்ப்பதால் ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகாளய பட்சத்தில் தவிர்க்க வேண்டிய முக்கியமான 10 விஷயங்கள் எவை என்பதை தெரிந்து கொள்ளலாம். 1. உடைந்த பொருட்கள். உடைந்த பொருட்கள், சிலைகள், கிழிந்த அல்லது சேதமடைந்த படங்கள் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது. இது வீட்டிற்கு வரும் பித்ருக்களை அவமதிப்பது போன்றதாகும். இதனால் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நடக்க துவங்கும். உடைந்த பாத்திரங்கள் போன்ற தேவையற்ற பொருட்கள் இருக்கும் வீட்டில் முன்னோர்களுக்கு உணவு படைப்பது அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இதனால் வீட்டில் பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள், நிம்மதியில்லா நிலை போன்றவை ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது. இதனால் துருப்பிடித்த உடைந்த பொருட்களை வீட்டில் இருந்து வெளியேற்றி விடுவது முன்னோர்களின் ஆசியை பெற்று தருவதுடன் வாழ்க்கையை வளமாக்கும்.
2. காய்ந்த செடிகள். வாடிய நிலையில் இருக்கும் அல்லது காய்ந்து பட்டுப்போன தாவரங்களை வீட்டிலிருந்து அகற்றிவிட வேண்டும். உலர்ந்த தாவரங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகளை ஈர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் மகாளய பட்சத்தின் பொழுது செழிப்பான தாவரங்களை வீட்டில் வைத்து பராமரித்து வீட்டிலும் வளமான சூழ்நிலை ஏற்படுத்தும். இது முன்னோர்களின் ஆசியையும் ஈர்ப்பதாக நம்பப்படுகிறது. பசுமையான தாவரங்கள் நேர்மறை ஆற்றல் மற்றும் தூய்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆத்மாவை அமைதிப்படுத்தும் எனவும் நம்பப்படுகிறது. 3. தர்ப்பணத்தை தவிர்க்கக்கூடாது. மகாளய பட்சத்தில் முன்னோர்கள் இறந்த திதிகள் வரும் நாளில் சிரார்த்தம், Tharpanam ஆகியவை செய்வது அவசியம். இதை செய்யாமல் தவிர்ப்பது இறந்தவர்களின் ஆன்மாக்களை அவமதிப்பது போன்றதாகும். ஒரு குடும்பத்தில் இருக்கும் சகோதரர்கள் தனித்தனியாக வாழ்ந்தால் அவர்கள் தங்களின் இறந்த தாய் தந்தைக்கு தனித்தனியாக சிரார்த்தம் செய்வது நல்லது. ஒன்றாக வாழ்ந்தால் வீட்டின் மூத்தவர் அனைவரின் சார்பாக செய்யலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் Tharpanam செய்வதை தவிர்க்கக்கூடாது. 4. தண்ணீர் அளிப்பதை தவிர்க்கக்கூடாது. மகாளய பட்ச காலத்தில் தினமும் முன்னோர்களுக்கு Tharpanam அளிக்க முடியாவிட்டாலும் எள்ளும் தண்ணீரும் மட்டுமாவது இறைக்கலாம். முன்னோர்களுக்கு தண்ணீர் அளிப்பது மிக முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. முன்னோர்களை நினைத்து நாம் அளிக்கும் தண்ணீர் அவர்களின் ஆத்மாவை ஏதாவது ஒரு வழியில் சென்று அடையும் என நம்பப்படுகிறது. நம்முடைய முன்னோர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அது அவர்களை சென்றடையும் என சொல்லப்படுகிறது. இதை செய்யாமல் தவிர்ப்பது அலட்சியமாக செய்வதும் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைப்பதை தடுக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. 5. சடங்குகளை கேலி செய்யக்கூடாது. முன்னோர்களுக்கு செய்யும் Tharpanam, சிரார்த்தம் போன்ற சடங்குகளை விமர்சிப்பதோ கேலி செய்வதோ கூடாது. நாகரிகம் என்ற பெயரில் பித்ருக்களுக்கு செய்யும் வழிபாட்டு நடைமுறைகளை அவற்றின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டாலும் விமர்சிக்க கூடாது. இது முன்னோர்களின் கோபத்தை அதிகரிக்கச் செய்து நமக்கு பித்ரு சாபம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். இது எதிர்மறை ஆற்றல்களையும் நாம் அழைப்பது போல் ஆகிவிடும். முன்னோர்களையும் பாரம்பரிய வழக்கத்தையும் அவமரியாதை செய்யும் செயல்களை தவிர்க்க வேண்டும். 6. எதிர்மறை விஷயங்களை தவிர்ப்பது. மகாளய பட்சம் நம்முடைய முன்னோர்கள் வீட்டிற்கு வரும் காலம் என்பதால் இந்த சமயத்தில் வீட்டில் எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவது, சண்டையிடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது வீட்டின் நிலைமையை இன்னும் மோசமாக்கிவிடும் என சொல்லப்படுகிறது. அதனால் மகாளய பட்ச காலத்தில் வீட்டில் அமைதி, நேர்மறையான விஷயங்களை பராமரிப்பது அவசியம். வீட்டில் வாக்குவாதம் செய்வதையோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அமைதியான சூழ்நிலை பராமரித்து முன்னோர்களின் ஆசையை வீட்டிற்குள் அதிகம் ஈர்த்து வீட்டில் நன்மைகள், செழிப்பு ஆகியவற்றை அதிகரிக்கச் செய்யும். 7. தானம் செய்ய மறக்காதீர்கள்.
மகாளய பட்ச காலத்தில் உணவு, நீர் ஆகியவற்றை தானமாக வழங்க மறந்துவிட வேண்டாம். முன்னோர்கள் எந்த வடிவத்திலும் நம்முடைய வீட்டிற்கு வரலாம் என்பதால் நம்முடைய வீடு தேடி வந்த எந்த உயிருக்கும் உணவு, தண்ணீர் இல்லை என்று சொல்லக்கூடாது. பசுக்கள், நாய்கள், பறவைகள் ஆகியவற்றிற்கு உணவு, தண்ணீர் வழங்குவது எளிமையான காரியம் என்றாலும் அது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. இது பித்ருக்களின் ஆத்மாக்களை சாந்தியடை செய்து மகிழ்ச்சி அடையவும் செய்யும். அதனால் மறந்தும் கூட எந்த உயிருக்கும் உணவு இல்லை என்று சொல்லிவிட வேண்டாம். உடைந்த கடிகாரங்களை வைக்காதீர்கள். வீட்டில் உடைந்த அல்லது ஓடாத கடிகாரங்களை ஒருபோதும் வைக்காதீர்கள். கடிகாரங்கள் மனித வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடையது என்பதால் இவைகள் வாழ்க்கையின் முன்னேற்றம் மற்றும் வாழ்க்கை பாதையின் வளர்ச்சியை குறிக்கிறது. இதனால் உடைந்த மற்றும் நின்று போன கடிகாரங்கள் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். பித்ரு பட்சத்தின் பொழுது வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும், அதிகரிக்கும் செயல்களை மட்டுமே செய்து முன்னேற்றத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. 9. ஆன்மீக நூல்களை புறக்கணிக்காதீர்கள். ஆன்மீக நூல்களான பகவத்கீதை போன்ற புனித நூல்களை படிப்பதை தவிர்க்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. பித்ரு பட்சத்தின் பொழுது ஆன்மீக நூல்கள் படிப்பது மிக உயர்ந்த புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. இது பக்தியின் உயர்ந்த வடிவமாக கருதப்படுகிறது. இது பித்ருக்களுக்கு ஆத்ம சாந்தியை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆன்மீக நூல்களை புறக்கணித்து இறந்த ஆத்மாக்களை புறக்கணிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. 10. வீட்டை பராமரிக்க தவறாதீர்கள். மகாளய பட்ச காலத்தில் வீட்டை தூய்மையாக வைப்பது மிகவும் அவசியம். இந்த சமயத்தில் முன்னோர்கள் நம் வீட்டில் வந்து தங்கும் காலம் என்பதால் வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருப்பது வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். இது கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வருவதையும் தடுக்கும். சுத்தமாக இருக்கும் வீடுகளில் பித்ருக்களின் ஆசிகளும் பாதுகாப்பும் நிறைந்திருக்கும் எனவும் நம்பப்படுகிறது.